உங்களுக்கு கவிதைகள் பிடிக்குமா? நம்ம ஆதிபகவன் புலனக்குழுவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் வர பயனுள்ள வீடியோக்களை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இப்போ அடுத்தது நம்ம முனைவர் கோவை முனைவரை வந்து நம்ம வந்து இப்போ அடுத்தது கனவுக்கு அழைக்க போகிறோம். அவரை பற்றி சொல்லணும்னா புலவர் ரமேஷ் விஜயன் அப்படின்றத சுருக்கமாக புலவர் ரவி அற்புதமாக எழுதுறாரு. விருத்தப்பால வாரத்துக்கு ஒரு பத்திரமித்திரன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேரக்டராக எடுத்து போட்டுக்கிட்டு இருப்பாரு. அந்த மேருபந்திர புராணத்தில் அவருக்கு அதீத ஆர்வம். அதில் இருக்கிற ஒவ்வொரு கதாபாத்திரங்களையும் எடுத்து ரொம்ப அழகாக விருத்தப்பால அவருடைய அந்த சொற்கள், அந்த கவித்துவமாக அதை படிக்கிறப்ப பாருங்க, அப்படி ஒரு இசை, அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும். அவர் வந்து சொல்லணும்னா, அவரை பற்றி சொல்லணும்னா, பெயர் தொடர பரப்பிடுவார், பெயர் தொடர கவி படைப்பார் அப்படி சொல்லலாம். பெயர் தொடர ரவி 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 விரி விரவி விரவி விரவின்னு வரும். விரவி என்றால் பரப்புதல். அதனால ரவி என்பதை தொடர்ந்து சொன்னால் பரப்பிடுவார், பெயர் தொடர பரப்பிடுவார். இவரை பல மேடைகள்லையும் தொடர்ந்து இவரை வந்து கொண்டு வர சொல்லக்கூடிய மிகச்சிறப்பான கவிதையும் படைப்பார். பெயர் தொடர தொடர பரப்பிடுவார், பெயர் தொடர கவி படைப்பார். இவரை பற்றி சொல்லணும்னா இந்த நம்ம இலக்கண குழுவில் எல்லாரும் ஏன்னா ஒரே கவிதையை ஒரே கான்செப்ட் இருக்குல்ல, அதே கனவு இல்லை அதே அனுபவத்தை எல்லாரும் சொல்லிடக்கூடாது. மக்களுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்கணும், ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தனித்துவத்தோடு இருக்கணும் அப்படின்னு கேட்டோம். எல்லாரும் அவங்கவுங்களுடைய கனவு அவங்களுடைய அனுபவங்களை சொன்னாங்க. நம்ம புலவர் ரவி என்ன பண்ணாருமா, நான் ஒரு ஊருக்கு போக போகிறேன், ஒரு ஊருக்கு கூப்பிட்டு போக போகிறேன், எந்த ஊருன்னா சொல்லலை, நான் ஒரு ஊருக்கு போகிறேன், அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே எந்த இன்ஃபர்மேஷனுமே கிடையாது. வீட்டில் இப்படி தான் பாவம், வீட்டு அம்மாங்களாம் ஒன்றுமே தெரியாது, என்ன சொல்கிறாரு, சாப்பிட்டாச்சு, முடிஞ்சது, அது என்ன சாப்பிட்டாரு, எப்படி சாப்பிட்டாரு, இதெல்லாம் எதுவுமே அவ்வளோதான், நல்லா இருந்தது நல்லா இல்லை எதுவும் கிடையாது, சாப்பிட்டாச்சு, ஃபினிஷ், அவ்வளோதான். அந்த மாதிரி நான் ஒரு ஊருக்கு கூட்டு போறேன், அதுக்கு மேலே எங்களுக்கு எந்த தகவலுமே இல்லை. எந்த ஊரை சுற்றி பார்க்க போகிறோம்னு தெரியலை. அதனால அவரை பேரை சொல்லுவாருன்னு பார்த்தா, ஆனால் அவர் உஷாருங்க. ஏன்னா கூட இருக்கிறதெல்லாம் முரட்டு புலவர்கள். இவர் ஊர் பேரை சொன்னா இந்த ஊருக்கு இதுதான் சிறப்பு, இதை பத்தி தான் இவர் சொல்ல போறாருன்னு நாங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிருவோம். அவருடைய கனவை பத்தி சொன்னார்னா இந்த கனவுல இந்த ஊர் தான் வருது அப்படின்னு நம்ம அதையும் கண்டுபிடிச்சிருவோம். அதாவது பேரை சொன்னாலும் கனவை கண்டுபிடிச்சிருவோம், கனவை சொன்னா ஊரை கண்டுபிடிச்சிருவோம். அதனால இவர் ரெண்டுத்தையுமே சொல்லாம ஒரு ஊருக்கு கூட்டு போறேன். எப்படி பாருங்க, ஒரு ஒரு சொல்லிருக்காரு பாருங்க தகவலை. அவரை நம்ம அழைக்கும் போதே அவருடைய குணாதிசயத்திலே அவரை அழைச்சிடலாமா? பேரை சொல்லலாமா, ஊரின் பேரை சொல்லலாமா, பேரை சொல்லலாமா, ஊரின் பேரை சொல்லலாமா, ஊரை சொன்னாலும் கனவை சொன்னாலும் கற்றவரிடத்தில் எதனை சொன்னாலும் பேரை சொல்லலாமா, ஊரின் பேரை சொல்லலாமா.
பேரை சொல்லலாமா, ஊரின் பேரை சொல்லலாமா? வாருங்கள். என்ன ஊரு நிஜமா எனக்கும் தெரியாது.
அனைவருக்கும் வணக்கம். குற்றங்கள் இல்லா குணத்தால் நிறைந்த அருகனடி பணிந்து வணங்குகிறேன். சோலையில் பிறந்து கோவையில் வாசம் செய்யும் புலவர் ரமேஷ் விஜயன் கற்றறிந்த சபையினரை வணங்கி மகிழ்கிறேன். ஒரு நாள் கனவு. சந்தம் கொஞ்சும் சந்தம் கொஞ்சும் சந்த தமிழில், சந்தம் கொஞ்சும் சுந்தர தமிழில் சிந்தை கழித்த எழில்மிகு கனவை வந்தை மகராசன் தீர்மிகு தலைமையில், வந்தை மகராசனின் சீர்மிகு தலைமையில் எந்தன் பாவினை இயம்பிட வந்தேன். மதியின் தூக்கத்தில் மகிழ்ந்து உறங்குகையில் அதிசய கனவொன்று அகத்தினில் கண்டேன். மதியின் தூக்கத்தில் மகிழ்ந்து உறங்குகையில் அதிசய கனவொன்று அகத்தினில் கண்டேன். பொதிகை சாரலில் நனைந்தது போன்று புதியதோர் ஊரினை புவியினில் கண்டேன். பொதிகை சாரலில் நனைந்தது போன்று புதியதோர் ஊரினை புவியினில் கண்டேன். ஆழ்ந்து பார்க்கையில் ஊரின் அழகு விரிந்தது, சூழ்ந்து மலர்ந்த சோலைகள் பூத்தன. ஆழ்ந்து பார்க்கையில் ஊரின் அழகு விரிந்தது, சூழ்ந்து மலர்ந்த சோலைகள் பூத்தன. சென்னல் கரும்பும் இனிக்கும் வாழையும் வண்ணப் பறவைகளும் வனப்பை கூட்டின. சென்னல் கரும்பும் இனிக்கும் வாழையும் வண்ணப் பறவைகளும் வனப்பை கூட்டின. சிந்தை குளிர பக்தர்கள் போற்றி வந்தனை செய்யும் அருகபிரான் கோயில். சிந்தை குளிர பக்தர்கள் போற்றி வந்தனை செய்யும் அருகபிரான் கோயில். களிப்புறு காட்சி எங்கோ கண்டதுதானே, இந்த களிப்புறும் காட்சியெல்லாம் எங்கோ கண்டதுதானே. உளத்தினில் நினைக்கையில் கனவு எல்லை விரிந்தது. உளத்தினில் நினைக்கையில் கனவு எல்லை விரிந்தது. தகதகவென்று மின்னும் தார் சாலைகள், சரசரவென்று பரபரக்கும் தொழிற்சாலைகள். தகதகவென்று மின்னும் தார் சாலைகள், சரசரவென்று பரபரக்கும் தொழிற்சாலைகள், மலமளவென்று உயர்ந்து நிற்கும் வணிக வளாகங்கள், திகுதிகுவென்று ஆர்ப்பரிக்கும் வாகனங்கள், இவை அனைத்தும் புதுமையாக இருக்கிறதே.
அதோ தெரிகிறதே பெயர் பலகை, அது என்ன? அதோ தெரிகிறதே பெயர் பலகை, அது என்ன? ஆஹா, சோலை அருகாவூர் தொடர்வண்டி நிலையம். ஆம், சோலை அருகாவூர் தொடர்வண்டி நிலையம். ஆம், கனவில் வந்த கவின்மிகு ஊரது, உணர்வில் கலர்ந்த சோலை அருகாவூரே. என் கனவில் வந்த கவின்மிகு ஊரது, உணர்வில் கலர்ந்த சோலை அருகாவூரே. பழமையும் புதுமையும் கலந்த வனப்பு, இயற்கையும் அறிவியலும் இயைந்த வனப்பு. பழமையும் புதுமையும் கலந்த வனப்பு, இயற்கையும் அறிவியலும் இயைந்த வனப்பு. பார் முழுதும் பறந்து சுற்றி வந்தாலும் ஊர்தடத்தில் நடக்கும் சுவையே அலாதி. பார் முழுதும் பறந்து சுற்றி வந்தாலும் ஊர்தடத்தில் நடக்கும் சுவையே அலாதி. என்னாலும் திகட்டாத செந்தமிழின் சுவையாக என்னாவில் இனித்துடுமே அருகாவூரின் நினைவு. என்னாலும் திகட்டாத செந்தமிழின் சுவையாக என்னாவில் இனித்திடுமே அருகாவூரின் நினைவு. கனவே கலையாதே கண்களே திறக்காதே, கனவே கலையாதே கண்களே திறக்காதே, நான் பார்த்து பிறந்த மண்ணின் நினைவென்னும் சுகந்தத்தில் நீந்திடவே விரும்புகிறேன். நான் பிறந்த மண்ணின் நினைவென்னும் சுகந்தத்தில் நீந்திடவே விரும்புகிறேன். கனவே கலையாதே. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த கவிதை சொல்றதுக்கு ஒரு பேக்ரவுண்டு திங்கிங் எனக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆபீஸ் ஒர்க்கா ஜெர்மனிக்கு போயிருந்தப்போ நான் இருந்த அந்த ஒரு சின்ன ஊரோட பேர் வெர்னோ, ஸ்டுட்கார்ட் சிட்டிலேருந்து ஒரு 70 கிலோமீட்டர். ஒரு சின்ன ஊர், ஒரு 5000 பாப்புலேஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஊர்ல எல்லா வசதிகளும் உள்ள ஊர். ஒரு தொடர்வண்டி நிலையம், நல்ல ஹாஸ்பிட்டலு, வணிக வளாகம், எங்க கம்பெனி, நாங்க தங்கியிருந்த வீடு, இது மாதிரி கலந்த ஊர். சோலை அருகாவூர் அந்த மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சிருக்கேன். அப்போ புலவர் ஆசானோட மகாராசனோட அவருடைய உந்துதலால இந்த கனவை நினைவுபடுத்தி சோலை அருகாவூரை பற்றிய என்னுடைய சிந்தனைகளை பகிர்ந்து கொள்ள ஒரு அருமையான வாய்ப்பு கிடைத்தது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அருமை, ரொம்ப சிறப்புங்க. அதாவது எங்க போனாலும் சொந்த ஊரு மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய அந்த ஊரு, இந்த ஊரு அந்த ஊருன்னு எந்த ஊருன்னு நாங்கள் யோசித்தோம். அற்புதமா சோலை அருகாவூரை சொல்லுவாருன்னு அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருந்தாரு. ரொம்ப அழகா இருந்தது. அதை ரொம்ப ரசிச்சாங்க. கமெண்ட் செக்ஷன்ல ஊர்க்கார தோழிங்க 2 பேர் அவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியா ரசிச்சிருந்ததை பாருங்க நீங்க. ஏன்னா சொந்த ஊர், அதாவது 3 கவிஞர்கள் இந்த இன்றைய கவியரங்கத்துல சோலை அருகாவூரை சேர்ந்தவர்கள்.
உங்க ஊரினுடைய அருமை பெருமைகளெல்லாம் எங்களுக்கு இந்த கவிதை மூலமா தெரிஞ்சதுன்றது மட்டும் இல்லாம, உங்க கனவுல அற்புதமான ஒரு ஊருக்கு கூட்டு போனீங்க. உண்மைதான். ஆனா 12 பேர்ல 3 பேர் சோலை அருகாவூர். நாங்களாம் யோசிக்கிறோம், அடுத்த ஜெனரேஷன்ல பசங்களுக்கு இந்த கவிதையெல்லாம் வரல, பாட்டெல்லாம் வரல, எதனா இதெல்லாம் ஆர்வம் இல்லைன்னா கூட்டுட்டு போயிட்டு ஒரு வாடகை வீடு எடுத்துட்டு சோலை அருகாவூர்ல ஒரு வாரம் தங்கிடணும். தங்கிட்டு அந்த ஊர் காத்து, அந்த ஊர் தண்ணி அடுத்த தலைமுறைக்கு அந்த ஆர்வத்தை உண்டாக்கிடுமோ அப்படின்ற ஒரு சிந்தனையும் எழக்கூடிய அளவுக்கு அற்புதமா பல திறமைசாலிகளை படைத்திருக்கிற ஊர். சிறப்பு. புலவர் ரவி வந்து அந்த சூழல்ல இருந்துகிட்டு ரொம்ப அழகான ஒரு கவிதையை வாசிச்சாரு. அந்த ஊரை கண்முன்ன காட்டினாரு. அவருக்கு வந்து பாராட்டுதல். நன்றி.
இருங்க இருங்க, எங்க போறீங்க? வீடியோவை பார்த்துட்டு அமைதியா போனா என்ன அர்த்தம்? மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.